சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. மிகப்பெரிய அரசராக மன்னராக வாழ்ந்து சென்றார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். பல்வேறு விதமான பாக்கியங்களை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினார். எங்களுக்கு பறவைகளுடைய பாஷை கற்றுத்தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். வஊதீனா மின் குல்லி ஷையின், எல்லாவற்றிலும் ஒவ்வொன்றிலும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர் சொன்னார். இன்ன ஹாதா லஹுவல் ஃபதுலுல் முபீன், இது தெளிவாக இறைவன் புறத்திலிருந்து எனக்கு வந்திருக்கிற அருள் என்றும் அவர் சொன்னார். இதுல என்ன சொல்றாங்க? பறவைகளுடைய பாஷையை அல்லாஹ் எனக்கு சொல்லி தந்திருக்கிறான் என்ற செய்தியை சொல்லி தரான் அல்லாஹ். அதே மாதிரி பாஷையை சொல்லி தந்தா மட்டுமில்ல, அந்த பாஷையில அவங்க பறவைகளோடு பேசினாங்க, பூச்சி இனங்களோடு பேசினாங்க. அந்த வரலாறும் Quran லே சொல்லப்படுகிறது. இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபது இருபத்தி ஒண்ணு ஆகிய வசனத்துல அல்லாஹ் சொல்றான், பத்த ஃபக்கத தைர, பறவைகளை ஆய்வு செய்தார் சுலைமான் நபி. ஃபகால மாலிய லாரல் ஹுதுஹுது, இந்த ஹுது ஹுதுன்னு ஒரு பறவை இருந்துச்சே அது எங்க காணோம் அப்படின்னு கேட்டாரு. ஃபகால மாலிய லாரல் ஹுது அம்கான மினல் காயிபி, அது எங்க போச்சு எங்க போச்சுன்னு தெரியலையே. லவ் அஸிபன்னஹு அஸாபன் ஷதீதன் அவள அதுபஹன்னஹு அவளை ஏத்திய நீபி சுல்தானி முபீன், வரட்டும் என்று சொல்லாம கொள்ளாம போயிடுச்சு, எங்க போச்சுன்னு தெரியல, வந்தா அதுக்கு ஒரு சரியான தண்டனை கொடுக்கத்தான் வேணும். அப்படி அவங்க இப்ப நம்ம கேட்கும்போது ஒரு ஒரு நகைச்சுவை மாதிரி தெரியும். ஒரு பறவையை காண எங்கோ பறந்து போயிட்டு வரட்டும் வரட்டும் வச்சுக்கிறேன், யாராவது ஒரு மனுஷனை அடிக்கிற மாதிரி. வீட்டுல பையன் சொல்லாம கொள்ளாம வெளியே போயிட்டாம்னா மணி பத்தாச்சு இன்னும் வர காணோம் எங்க போனா வரட்டும் வரட்டும் வச்சுக்கிறேன் அப்படி சொன்ன மாதிரி இருக்குது. ஆனா நிஜமாவே நபி அவர்கள் அல்லாஹ் பேசியதா, அல்லாஹ் வந்து அவங்க வந்து பறவையோடு பேசியதை வரலாற்று பூர்வமா Quran ல சொல்றான். அவங்க அப்படித்தான் சொல்றாங்க, வரட்டும் வரட்டும் வச்சுக்கிறேன், அல்லது இது சரிப்படாது அப்படின்னா அவ்வளவு அதுபா அண்ணவு அதை காலி பண்ணிட வேண்டியதான், பொறிச்சு வருத்திட வேண்டியதான். இது சரிவராத போல இருக்குது, ஒண்ணு தண்டிப்பேன் அல்லது அறுத்துருவேன், அல்லது வந்து அது ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டு வந்துச்சுன்னா விட்டுருவேன். தெளிவான ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்துச்சுன்னா இங்க போனேன், இந்த வேலைக்கு போனேன், ஏதாவது ரெக்கார்டோட வந்துச்சுன்னா சரின்னு விட்டுருவேன் என்று சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பேசியதாக Quran ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி தர்றான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது? அதே மாதிரி கொஞ்ச நேரம் கழிக்குது, அந்த பறவையை பத்தி பேச்சே காணோம். அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா திடீர்னு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பறவை வருது. பறவை வந்து வரும்போதே காரணத்தோடு வருது. வெளியே போன பையன் வரும்போதே வீட்டுல வந்து அத்தா அடிப்பாருங்க போது வந்த உடனே காரணத்தோடு தான் அங்க போனேன்னு ஆரம்பிப்பானே, அது மாதிரி உது உது பறவை ஆரம்பிக்குது. அதே அல்லாஹ் சொல்றான், ஆல அஹத்து பிமாலம் துஹித்து பிஹி வஜித்துக மின் சபையும் பி நபையின் யகீன். நான் வந்து வெளியே ஒரு தூரமான இடத்துக்கு போயிருந்தேன், அங்கிருந்து உங்களுக்கு நான் ஒரு செய்தியோட வந்திருக்கிறேன். என்ன செய்தி அப்படின்னா உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி. என்ன தெரியாத செய்தி? மின் சபையின், சபா என்ற இடத்திலிருந்து வருகிறேன், ஒரு உறுதியான தகவலோடு வந்திருக்கிறேன். என்ன தகவல்? இன்னி வஜத்து இம்ராத்தன் தம்லிக்குஹும் ஒவ்வூத்தீத்த மின் குல்லி ஷையின் வலஹா அர்ஷுன் அலீம். அங்க ஒரு பெண்மணி இருக்கிறாள், அந்த பெண் அவர்களை ஆட்சி செய்கிறாள், அவளுக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அவள் இறைவனுக்கு இணை கற்பிக்கிறாள், அவள் ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கிறாள் என்று சொல்லி சபா என்ற ஊர்ல இருந்து ஒரு செய்தியை கொண்டு வருது. இதுல விளங்குது, பக்கத்து நாட்டுல ஒரு பொம்பளை ஆட்சியாளரா இருந்திருக்கிறாங்க, சுலைமான் நபிக்கு தெரியல. அப்ப உலகம் முழுவதும் இவங்க ஆட்சி கண்ட்ரோல்ல இருந்துச்சுன்னு சொல்றது தப்புங்கிறது இந்த வசனத்திலிருந்து விளங்கி கொள்ள முடிகிறது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அப்படியான விவரத்தை கேட்டுக்கிட்டு அதுக்கு சில கட்டளைகளை போட்டு வேறு விதமா ஆர்டர் பண்றாங்க. அது ஒரு புறத்துல. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, எறும்புகள் எல்லாம் பேசுது. எறும்புகளோடு பேசுற பேச்சுகளும் சுலைமான் நபிக்கு விளங்குச்சு. அதையும் Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, ஹத்தா இதா தௌ அலா வாதி நம்லி, அவங்க வந்து எறும்புடைய புற்றுக்கு அருகிலே வந்த பொழுது காலத்து நம்லத்தும், ஒரு எறும்பு சொல்லிச்சு, யா ஐயுஹன் நம்லு உதுகுலு மசாக்கினக்கும், எறும்புகளே உங்களுடைய புற்றுகளுக்குள்ளே நீங்க போய் உட்கார்ந்துக்குங்க. லா யஹதிமன்னக்கும் சுலைமானு ஜுனூதுஹு வஹும் லா யஷூரூன், சுலைமானும் அவருடைய பட்டாளமும் அறியாத விதத்திலே உங்களை மிதித்து விடக்கூடும், அதனால நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா உங்க வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துக்குங்க என்று ஒரு எறும்பு சொல்லு. அதை சுலைமான் நபி கேட்கிறாங்க. ஃபதபஸ்ஸம லாஹிகம் மின் கௌலிஹா, அது சொல்வதை கேட்டு சுலைமான் புன்முறு புன்முறுவல் பூத்தார். என்னமா பேசிக்கிட்டு பாருங்க, ஆளு வந்த உடனே எவ்வளவு தூரம் தன்னுடைய சமுதாயத்தை கேர்ஃபுல்லா பாதுகாக்கு பாரு அப்படிங்கிற மாதிரி. ஃபதபஸ்ஸம லாஹிகம் மின் கௌலிஹா வகால ரப்பி அவுஸினி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹன் தர்லா வ அத்கில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக சாலிஹீன். உடனே சொல்றார், சிரிச்சுக்கிட்டே அல்லாஹ்விடத்துல துஆவும் செய்றார், அல்லாஹ் எனக்கு ஒரு பெரிய அருள்கொடையை கொடுத்திருக்கிற, நான் உனக்கு நன்றி செலுத்தணுன்றதுக்காக வேண்டி இப்படிப்பட்ட ஆற்றலை நான் கொடுத்திருக்கிறேன், நன்றி உள்ள நல்லடியானாக உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு ஆளாக என்னை ஆக்கி வை, என்னுடைய பெற்றோருக்கு பணிவிடை செய்கிறவனாக என்னை ஆக்கி வைங்கிற மாதிரி ஒரு துவாவை அவங்க செஞ்சாங்க. இப்ப எறும்புகளையும் அவங்க பேசுற பேச்சுக்களை விளங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை சுலைமான் நபிக்கு அல்லாஹ் வழங்கி இருந்தான் என்பது இதிலிருந்து தெரியும். அது மட்டும் இல்ல, பறவைகளை கொடுத்த மாதிரி, எறும்புகளை விளங்குற மாதிரி, இந்த விலங்குகளுடைய பாஷை புரிஞ்ச மாதிரி மனிதர்களுடைய கண்களுக்கு புலப்படாத இன்னொரு இனம் இருக்குத, ஜின் இனம். அல்லாஹ் ஜின்னையும் படைச்சானே, வமா கலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக படைத்திருக்கிறேன் Quran சொல்லு. இப்ப நம்மளே மாதிரி இன்னொரு இடத்தை படைச்சிருக்கிறான். நம்மளை விட பலம் கொண்ட சமுதாயம், நம்முடைய கண்களுக்கு தெரியாது, ஆனா நம்மள மாதிரி வணக்க வழிபாடு உண்டு, நம்மள மாதிரி கட்டளைகள் உண்டு, நம்மள மாதிரி புரிஞ்சு செயல்பட வேண்டிய சட்டத்திட்டங்கள் உண்டு. அப்படி ஒரு இனத்தை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். ஆனா நமக்கு தெரியாது, நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. அந்த இனத்தையும் என்ன பண்ணிடலாம்னா சுலைமான் நபிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியதாகவும் அவைகளை கைகளில் வைத்துக் கொண்டு வேலை வாங்கக்கூடிய ஒரு அதிகாரத்தையும் ஆற்றலையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுலைமான் நபிக்கு வழங்கியிருந்தான். அதையும் அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்?
அந்த பெண்மணியை பத்தி பறவை வந்து சொல்லுச்சுல, ஹுது ஹுதுங்கிற பறவை பக்கத்து நாட்டு அரசியை பத்தி சொன்ன உடனே இவங்க வந்து கூப்பிட்டு தன்னுடைய பட்டாளத்தை தன்னுடைய அமைச்சர்களை கூப்பிட்டு பேசுறாங்க. அந்த பொம்பளைய வந்து வர சொல்லணும். அந்த அம்மா இங்க வர்றதுக்கு ரெடி ஆயிட்டான். இங்க இங்க சுலைமான் நபியை சந்திக்கிறதுக்காக வேண்டி இடையில நடைபெற்ற ஒரு தபால் எழுத்து போக்குவரத்துல சுலைமான் நபியை சந்திக்கிறதுக்காக வேண்டி அந்த பெண்மணி தயாராயிட்டாங்க. அப்ப சுலைமான் நபி என்ன பண்றாங்க, தன்னுடைய சபையில இருந்த ஜின்களை அழைச்சு ஒரு ஆலோசனை நடத்துறாங்க. அந்த அம்மா இங்க வரப்போகுது, வரப்போற அம்மாவை நாம வந்து ஒரு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். வந்தவொடனே ஒரு அதிர்ச்சி, திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு சில பேர் தீர்மானிப்பாங்களே, திடீர்னு போய் நின்னு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு. அது மாதிரி அந்த அம்மாவுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். என்ன பண்ணலாம், அந்த அம்மா உட்கார்ந்து இருக்கிற சேர் இருக்க அந்த சேரை தூக்கி நீங்க போடணும். அவங்க அங்க என்னடா இது நம்ம வீட்டுல இருக்கிற அதே சேரு இங்க இங்க இருக்குத பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கணும். அது மாதிரி அதை கொண்டு வரணும். யாரு கொண்டு வர்றா கூப்பிட்டு கேட்கறாங்க. அப்போ ஒரு ஜின்னு வருது. ஜின்னு வந்து சொல்லுது, கால இஃப்ரீத்து மினல் ஜின். அந்த ஜின்னுக்கு பேரு இஃப்ரீத். இஃப்ரீத்துங்கிற ஜின்னு வந்து சொல்லு, ஆனா ஆத்தி கபிஹி கபில அன் தகூம மின் மகாமிக்க, நான் கொண்டு வர்றேங்க, எவ்வளவு டைம் எடுத்துக்குவேன் கொண்டு வர்றதெல்லாம் சரி, எவ்வளவு எவ்வளவு திட்டமிடுதல பாருங்க. ஒரு வேலையை செய்யறோம், சில பேருக்கு வேலையை கொடுப்போம், நான் முடிச்சிடுறேங்க, எப்ப முடிப்பேன்னு கேட்க மாட்டோமா? நாலு வருஷம் கழிச்சு திரும்ப கூப்பிட்டு கேட்டா இந்த முடிச்சிடுறேங்க, திரும்ப நாலு மாசம் கழிச்சு இந்த முடிச்சிடுறேங்க. அந்த பேச்சுங்க கிடையாது. இப்ப வேலையை சொன்னா அடுத்து எப்ப முடிப்பேன் டயத்தை சொல்லு, எப்ப கொண்டு வந்து சேர்ப்பேன் அது டைம் சொல்லுது. அந்த ஜின்னு சொல்லுது, கபில அன் தகூம மின் மகாமிக்க, உட்கார்ந்து இருக்கிறீல்ல சேர்ல, நீங்க நீங்க உட்கார்ந்து இருக்கிற சேர்ல இருந்து எந்திக்கிற கூட கொண்டு வர. உட்கார்ந்துகிட்டு இருக்க ஆள் எந்திக்க எவ்வளவு நேரம் ஆகும்? டப்புன்னு எஞ்சிருவோமே, ஒரு மூணு செகண்ட் ஆகுமா, ரெண்டு செகண்ட் ஆகுமா, மைக்ரோ செகண்ட்ல எஞ்சி விடுவோமே, ரொம்ப குறைந்த நேரத்துல எஞ்சிருவோம். ஜின்னு சொல்லுது அவ்வளவு டைம் எடுக்கும் எனக்கு, அவ்வளவு அது ரொம்ப குறைவான நேரம் நமக்கு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அது ரொம்ப ஜாஸ்தியான நேரமா இருக்கு. ஏ அப்பா எந்திக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. வேற யாரப்பா இருக்கா, வேற யாராவது இருந்தாவா இன்னும் ஸ்பீடா எனக்கு வரணும் அப்படிங்கிறார். உடனே அடுத்த ஒரு ஜின்னு வருது. நீங்க அறிவு கொடுக்கப்பட்ட அந்த ஜின்கள்ல கொஞ்சம் விவரமான ஜின்னு வந்து சொல்லிச்சு, நான் கொண்டு வர்றேன். சரி ஓன் டைம் என்ன, நீங்க கண்ணை சிமிட்டருக்குள்ள கொண்டு வர்றேன். கண் சிமிட்டர் எவ்வளவு டைம்? உட்கார்றது எந்திக்கிறதை விட கண் சிமிட்டுற நிமிஷத்துக்கு எத்தனையோ கண்களை சிமிட்டிக்கிட்டே இருக்கிறோம், ஒவ்வொரு செகண்டுக்கு சிமிட்டிக்கிட்டு இருக்கிறோம். கண் சிமிட்ட அப்படி மூடி திறக்கிற எவ்வளவு நேரம் ஆகும்? அது சொல்லுது நீங்க கண்ணை சிமிட்டருக்குள்ள கொண்டு வர்றேன். அதே மாதிரி கொண்டு போச்சு, கொண்டு போயிட்டு வந்தாச்சு. வந்த உடனே அதுலயும் அவர் ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் வைக்கிறான். அந்த அம்மா வந்த உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கணும். என்ன டெஸ்ட்?
இந்த சேர் அந்த அம்மா சேர் தானே, இதுல லேசா ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க. கால கிருலகா அரிசகா, அவளுடைய அந்த சேரை சிம்மாசனத்தை கொஞ்சம் வித்தியாசப்படுத்துங்கள், அதுல எதாவது ஒரு சின்ன வித்தியாசம் ஏற்படுத்துங்க. வந்த உடனே கேட்கணும், அந்த அம்மா கண்டுபிடிக்கிறாளா இல்லையான்னு பார்க்கணும். நண்பர் அத்த தெரியாம கூடுதல் முகத்ததையே அந்த அம்மா கண்டுபிடிக்காங்கிற விவரத்தை பார்க்கணும்னு சொல்லிவிட்டு அது மாதிரி செஞ்சாங்கன்னா.